திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் லிங்க புராணம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். உருவது அரிதண்டி ஒன்மணல் கூட்டி அறுவகை ஆண் ஐந்தும் ஆட்ட தன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறு மழுவால் வெட்டி மாலை பெற்றானே. இது சண்டீச நாயனார் வரலாறு சொல்லக்கூடிய பாடல். எந்த செயலை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு, அதாவது முற்பிறவியில் செய்த தவ கா அந்த தவத்தின் பயனாக தண்டீச நாயனார் மணலால் லிங்கம் செஞ்சு பசு அவர் பா பசுமாட்டு பாலை வச்சு அபிஷேகம் பண்ணுவார். திருமஞ்சனம் பண்ணும் பொழுது அவருடைய தந்தையானவர் இந்த வேள்விக்குரிய பாலையெல்லாம் வீணாக்குறாரே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு ஒரு தண்டை எடுத்து அவரை அடிக்கிறார். குச்சியை வச்சு அடிக்கும் பொழுது அப்பையும் கூட அவர் த ஒன்றும் பண்ணலையாம். அந்த அவர் லிங்க திருமேனியை அழிக்க சிதைக்க நினைக்கும் பொழுது தான் அவர் க வச்சுருந்த மாடு மேய்க்கிறதுக்கு வச்சுருக்க கோலை எடுத்து ஓங்கினா அது மழுவா மாதிரி அவங்க அப்பாவோட காலை வெட்டிடுது. அதுக்காக சிவபெருமான் அவருக்கு சண்டேஸ்வரர் பதவி கொடுத்து தன் தலைமுடியில் சூடியிருந்த கொன்றை மாலையை அவருக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ வழிபாட்டை விட சிறந்த வழிபாடு எதுவும் இல்லை. அதை இகழ்ந்ததுனால மிகப்பெரிய பாவம், அதுக்கு மேலே பாவம் எதுவும் இல்லை. அப்படி இகழ இகழ்ந்தவங்களை யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதும் ஒரு வகையாக சிவ தொண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு. கடி சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டங்கு ஆட்டி ஆட்டிட தாதை பண்டு முடி சேர்ந்த காலை அற வெட்டிட முக்கன் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டும் அன்றே அப்படின்னு நம்ம ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமான் சொல்கிறாரு. தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபரம் மணலால் கூப்பி, அந்த மரத்துக்கு மர அத்தி மரத்துக்கு கீழே மணலால் கூப்பி அழைத்து அங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு பசுவினோட பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறார். பிழைத்த தன் தாதை தாளை பெருக்கொடு மழுவால் வீசி குலைத்ததோர் அமுதம் என்றார் குறுக்கை வீரட்டனாரே அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்கிறார். இதில் சேக்கிழார் பெருமானும் இதை விரித்து திருத்தொண்டர் புராணத்தில் சொல்கிறாரு. சோழ நாட்டில் திருச்சேங்கனூர் அப்படிங்கிற ஊரில் வைதீக அந்தணர் குலத்தில் எச்சதத்தன் அப்படின்னு அவங்க அப்பா, அவருக்கு பவித்திரை அப்படின்னு அவங்க அம்மா த அம்மாவோட பேர். இப்படி இருக்கவங்களுக்கு பிறந்தவர் தான் இவருக்கு பேர் விசாரசருமர் அப்படின்னு பேரில் வளர்ந்து வராரு. க அவருக்கு முன் செய்த தவத்தின் பயனால் கல்வி இதெல்லாம் நல்லா சிறந்து வேதம் உப அந்த உபநயனம் அது எல்லா கலைகளையும் சிறந்தவராக இருக்கார். சிவபெருமானே முழு முதல் கடவுள் அப்படின்னு அவருக்கு மேலே அன்பு மீதூர்ந்து இருந்துச்சான். ஒரு நாள் மாணவர்களோடு சேர்ந்து போய்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே ஒரு பசு மேய்க்கக்கூடிய அந்த ஆயன் அவன் என்ன செய்கிறான், ஒரு ஒரு மாடு தன்னை முட்டின உடனே அதை கோலால் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து இவர் கோவப்பட்டு, பசுவோட பெருமை தெரியாமல் நீ இப்படி பண்ணுற, இனிமேல் நீ அதை பண்ணாத, நானே இந்த மாடுகளை மேய்ச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே அந்த மாடுகளெல்லாம் மேய்க்கிற பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் உண்மையாக பசு மேலே அந்த பசுக்களோட மேலே உண்மையான அன்பு வச்சுருந்ததுனால அந்த பசுக்கள் எல்லாம் முந்தி இருந்ததை விட அதிகமாக பால் சொரிஞ்சிச்சான். அதனால் அந்த பசுக்களுடைய சொந்தக்காரவங்கெல்லாம் இவரே இந்த விசாரசருமரே பசுக்களை கூட்டிகிட்டு போய் மேய்ச்சி கொண்டு வரட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. இப்படி பல நாள் இப்படி பண்ணும் பொழுது இந்த க ம பசுக்கள்லாம் எப்படி செய்தால், கன்றுக்குட்டியை பார்த்தா எப்படி அன்பு பெருகி அது மடியில் பால் சொரியுமோ அது மாதிரி விசாரசருமரை பார்த்தாலே அதுக்கு அதனுடைய மடியில் பால் தானாக சொரிஞ்சு ஓடுதான். இவர் சிவ வழிபாட்டுக்கு இதை உபயோகப்படுத்தணும்னு அவருக்கு தோணி அந்த பசுவோட பால் வீணாத வீணாக போகிறத எடுத்து அவர் சிவபெருமான் மணலால் லிங்கம் அமைச்சு அந்த மண்ணி ஆற்றங்கரையில் மணல் லிங்கம் அமைச்சு அந்த பாலை குடங்களில் பிடிச்சி பிடிச்சி அபிஷேகம் பண்ணுறாரு. இதை ஒருத்தன் பார்த்துட்டு போய் அவங்க அந்த அந்தணர்கள்ட்ட எல்லார்ட்டையும் போய் சொல்லி, அவங்க அப்பா இவனுடைய வழிபாடு என்ன செய்கிறான் அப்படின்னு ஒரு மரத்து மேலே இருந்து பார்க்குறாராம். அப்படி பார்க்கும் பொழுது இவர், அதாவது குறா மரத்து மேலே இருந்து அவர் பார்க்குறாரு. இந்த மகனுடைய செயல் என்ன செய்கிறான் அப்படின்னா, அவருக்கு மணலால் கோயிலும் லிங்கமும் செஞ்சு பாலை வச்சு பூ வச்சு அபிஷேகம் பண்ணி வழிபட்டாலும் அவருக்கு இந்த பால்லாம் மணலில் கொட்டுறானே அப்படின்னு தான் அவருக்கு தோணுச்சான். அதனால ஒரு கோலை வச்சு அவன் முதுகில் அடித்து அடித்து பார்க்குறாரு. அவர் அந்த சாமி மேலேயே ஒன்றி போய் வழிபாடு பண்ணுறதுனால அவருக்கு அதெல்லாம் தெரியல. அப்புறம் தன்னோட காலால் இடற ஆரம்பிக்கும் பொழுது தான் அவர் வெகுண்டு இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பசு மேய்க்கக்கூடிய கோலை எடுத்து அது மழுவாக மாறிச்சான். அப்படியே வெட்டி விழுந்தோடனே அவர் எச்சதத்தன் கீழே விழுந்துடுறாரு. திரும்பவும் அவர் அவங்க அப்பா கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் கூட இவர் பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காராம். அப்போ தான் சிவபெருமான் காட்சி கொடுத்து க கணங்கள் புடைசூழ காட்சி கொடுத்தாராம். கொடுத்து நம்பொருட்டு நின் தாதையை தடிந்த நினக்கு இனி நாமே தந்தை, நீ நம் மகன் அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து அவரை தழுவி மார்போடு அணைச்சிக்கிட்டாராம். உச்சி மோந்து அந்த அவர் அணைச்ச உடனே அந்த மாயா உடம்பெல்லாம் அருள் உடம்பாக மாறிடுச்சான். அப்படின்னு சிவன் அடியார் எல்லாருக்கும் தலைமை பதவியை கொடுத்து, அதாவது சண்டை பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதவியை கொடுத்து தலையில் தான் நம்ம தனது தலைமுடியில் இருந்த கொன்றை மாலையை எடுத்து இவருக்கு சூட்டி அருளினார் அப்படின்னு சொல்லப்படுது. சண்டேஸ்வரர் அப்படிங்கிறது வந்து பதவியால் பெற்ற பெயர் அப்படின்னு சொன்னாலும் கையில் தண்டு வச்சு ஆணிரையை மேய்த்து அதுவே மழுவாக இருந்து பிழை செய்தவரை தண்டித்ததுனால இந்த தண்டீசர் அப்படிங்கிற ப பேரும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. சிவன் அடியாரால் தண்டிக்கப்பட்டவங்க அவங்க செஞ்ச குற்றமெல்லாம் நீங்கி தூயவர்களாக ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி தண்டீச நாயனாரால் தண்டிக்கப்பட்ட எச்சதத்தன் அவனுடைய செஞ்ச குற்றமெல்லாம் நீங்கி சிவலோகம் புகுந்ததாக சொல்லப்படுது. சிவ வழிபாட்டுக்கு செய்யக்கூடிய எந்த செயலுமே சிறந்த சிவ புண்ணியம் அப்படின்னு மணிவாசகர் சொல்கிறார். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் சிவனருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோணோக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சுந்தரமூர்த்தி சாமி சொல்கிறாரு பாரு. ஏத நன்னிலம் ஈரரு வேலி ஏயர்கோன் உற்ற இரும்பிணி தவிர்த்து கோதனங்களின் பால் கறந்து ஆட்ட கோல வெண்மணற் சிவன் தன் மேல் சென்ற தாதை தாளர எறிந்த சண்டிக்கு உன் சடைமிசை மலர் அருள் செய்யக் கண்டு பூதவாளி நின் பொன்னடி அடைந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரூர பெ நம்பி ஆரூர பெருமான் சொல்கிறார். அதனால் சிவபெருமான் சண்டேஸ்வர நாயனாருக்கு வியக்கத்தக்க முறையில் அறக்கருணை செய்த இந்த இதில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.